சுபா, உனக்கு எதுனா ரொம்ப பெரிய ஆசை இல்லைன்னா சின்னதா எதுனா ஆசை இருக்கா?
எனக்காம்மா? எனக்கெல்லாம் நிறைய ஆசை இருக்குமா. ஆமா, உனக்கு என்ன ஆசை இருக்கு?
எனக்கு என்னடா ஆசை, சின்னதா ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை. அது அப்படியே டெவலப்மெண்ட் பண்ணி நல்லா பெரிய ஹோட்டல் ஆக்கணும்னு தான் ஆசை.
ஏய் சூப்பர்மா, செம்மையாக்கு. ஆ இதே பண்ணு நீ.
ஆமாடா, உனக்கு என்ன ஆசை சொல்லவே இல்லை.
எனக்காம்மா?
என்னப்பா பண்ற?
ஆ, நீ ஹோட்டல் வைக்க போறல்ல,
ஆமா.
தம்பி என்ன பண்றேன்னு கேட்டேன்.
அந்த ஹோட்டல்ல விதவிதமா உக்காந்து நல்லா சாப்பிடணுமா, அதுதாம்மா என் ஆசை.
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
டேய் அங்கே நில்றா.
ஏமா
வெட்டியா லீவ் போட்டுட்டு ஊர் சுத்துறியே, அதுக்கு பதிலு என்னை எங்கேயாவது ஊட்டி கொடைக்கானல் கூட்டின்னு போயிட்டு வரலாம்ல.
ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணி ஊர் ஊரா சுத்தினா அது டூருன்னு சொல்ற. பத்து பைசா செலவு இல்லாம ஜாலியா ஊர் சுத்தினா தண்ட சோறுன்னு திட்டுற. ஐயோ,
தண்டசோறு தாண்டா நீ, தண்டசோறு தண்டசோறு.
என்னாச்சுமா?
மட்டன் குழம்பு வச்சு கொடுக்க சொன்ன புருஷனேவ விஷம் வச்சு சாவடிச்சுக்கிறாடா.
விடுமா, ஊரா இருக்காதான் நம்மளுக்கு எதுக்கு, இருக்கிற வேலையை பார்க்கலாம். ஆமா, இன்னைக்கு என்ன குழம்பு வைக்க போற?
வேற என்ன, மட்டன் குழம்பு தான்.
ஏமா பசி எடுக்குதுமா, சீக்கிரம் சமைமா.
டேய் சமைக்கிறதெல்லாம் ஒரு வேலையாடா, ரொம்ப ஈஸிடா. கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் இரு.
சரி, அது வரைக்கும் ஒரு டீயாவது போட்டு கொடுமா.
Five minutes later.
இந்தாடா, டீ எல்லாம் நல்லது இல்ல, சுடுதண்ணி குடிடா, உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படிடா இருக்கு டேஸ்ட்?
நீ சமைக்கிறேன்னு சொன்ன பாரு, அதை கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனா சுடுதண்ணியை போட்டு கொடுத்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கேட்டேன் பாரு, சத்தியமா அதை மட்டும் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்டி.
எது செஞ்சாலும் குறைதான் உனக்கு. சுபா வேலைக்கு போலியா?
இல்லம்மா, ரொம்ப அசதியா இருக்கு, அதனால தான் இன்னைக்கு லீவ் எடுத்துக்கலான்னு இருக்கேன்.
அப்ப நீ லீவா இன்னைக்கு?
ஆமாம்மா.
அப்போ துணி ஊற வச்சிடுறேன், பாத்திரம் எல்லாம் எடுத்து சிங்க்ல போட்டுடுறேன், கடைக்கு போய் பினாயிலும் சோப்பும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னம்மா சொல்ற? பரவாயில்லம்மா, உடம்பு நல்லா இருக்கு, நான் இப்ப வேலைக்கு போயிடுறேன் பாரு.
அந்த பயம் இருக்கணும்.
Yeah, it was. Nonetheless, McIntyre now.
Daddy, அங்க பாரு, உள்ள வினய் பொம்மை உக்காந்து டபிள்யூ டபிள்யூ பாட்டுங்கிறான்.
என்னடா சொல்ற? அவனை டேய், என்னடா பண்ணுகிற?
டபிள்யூ டபிள்யூ பார்த்துங்கிறேன் டாடி.
John Cena, desperate to make it to take.
ஆ, அட்ரா அட்ரா, அவன அட்ரா, சிஎம் பங்கட்ரா. ஆ ஆ. டேய், என்னடா சொல்ற? பொண்டாட்டி உன்னை அடிச்சிட்டாளா? ஏண்டா அப்படியே தூக்கி போட்டு மெரிக்க வேணாவா? பொண்டாட்டினா எப்படி தெரியுமா இருக்கணும்? அப்படி அண்ணா நிக்கணும், அப்படி அண்ணா உக்காரணும், அப்படி இருக்கணும்டா பொண்டாட்டி. போய் போய் பொண்டாட்டிட்டு அடி வாங்கிக்கிற அறிவு இல்லடா உனக்கு.
டேய் சுபா.
சந்தோஷம்டா. என்னம்மா?
இல்ல, போன்ல ஏதோ சொல்லி நிந்தியே.
இல்லம்மா, ஃப்ரெண்டு போன் பண்ணிருந்தான், பேசினம்மா.